அண்மைய நாட்கள்ல சமூக வலைத்தளங்களில அதிகமாக பகிரப்பட்ட ஒரு விடயம் யாழ்ப்பாணத்து இளைஞன் கேம் விளையாட்டிற்கு அடிமையாகி உயிரிழந்த சம்பவம். போதைப் பொருளுக்கு நாங்கள் பழக்கப்பட்டு அதற்கு அடிமையாகிறது மட்டும் விபரீதமான ஒரு செயல் அல்ல. இப்படியான கேம் விளையாட்டுக்கு அடிமையாகி அதனுள்ளே ஊறி அதற்காக கடன் பெற்று விபரீத முடிவெடுக்கிறது எல்லாம் ஒரு விதத்துல ஒரு அடிமையான செயல்தான். உரும்பிராய் வடக்கு உரும்பிராய் பகுதியை சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதான இளைஞன் தான் இந்த கேம் விளையாட்டிற்கு அடிமையாகி அதனால விபரீத முடிவெடுத்திருக்கிறார். இவர் தன் சொந்த பணத்துல முதல் விளையாடி இருப்பார். எப்படியும் அந்த சொந்த பணத்துல விளையாடி அந்த பணம் லொஸ்டான பிறகு மீண்டும் என்ன செய்திருக்கிறார், மீட்டர் வட்டிக்கு பணம் வாங்கி இருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட தொகையை மீட்டர் வட்டிக்கு வேண்டி அதுல பப்ஜி கேமை விளையாடி இருக்கிறாராம். தொடர்ச்சியாக விளையாடி விளையாடி அவருக்கு அதுல லொஸ்ட் ஆயிட்டுது. அப்ப அந்த பணமே வட்டியும் முதலுமாக ஒரு கோடி ரூபாவுக்கு அதிகமாக வந்திருக்குதாம். அந்த ஒரு கோடி ரூபாவுக்கு அதிகமான பணத்தினை அந்த நபர்ட்ட தாய் வந்து தன்னுடைய காணியை வித்து செட்டில் பண்ணிட்டேன் காணியை வித்து அந்த பணத்தை செட்டில் பண்ணி இருக்கிறாராம். வட்டிக்கு பணம் கொடுத்தவன் சும்மா இருப்பானா? தன்னுடைய முதலுக்கான வட்டியை எப்படியாச்சும் வேண்டத்தான் பார்ப்பான். அவனுடைய அழுத்தம் தாங்க முடியாமலும் இருக்கும். இதை விட நாங்க வங்கிகளில கடன் பெற்றாலே அதற்கான ஒரு வட்டி தொகை குறிப்பிட்ட மாதத்துக்குள்ள ஓரளவு வந்திருக்கும். ஆனால் இங்க மீட்டர் வட்டிக்கு காசு வாங்கினேன்னு சொன்னா மீட்டர் வட்டிக்கு எப்படி வட்டி போட்டு வசூலிப்பாங்கன்னு தெரியும். அப்படி இருக்கையில அவ ஒரு மாதிரி காணியை வித்து முதல் வாங்கின பணத்தை வட்டி முதலுமாக செட்டில் பண்ணி இருக்கிறாவா. பிறகுமே அந்த இளைஞன் திருந்த இல்லை. திருப்பவும் தாயிட்ட ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கேம் விளையாடுறதுக்கு கேட்டிருக்கிறாராம். அப்ப தாய் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார். அதுக்கு பிறகுதான் அவர் விபரீத முடிவெடுத்திருக்கிறாராம். அவருடைய வீட்டுக்கு முன்னாலே இருந்த மாமரத்தில அந்த மாமர கிளை முறிந்து விழுந்து காப்பாற்றப்பட்டு மயக்க நிலையில வைத்தியசாலையில் அனுமதித்த பிறகு அவர் உயிரிழந்திருக்கிறாராம். ஒரு கேம் விளையாட்டு எந்த அளவுக்கு மனிதனை அடிமையாக்குதுன்னு பாருங்க. அதுவும் இந்த இளைஞனுக்கு சின்ன வயசு இல்லை, முப்பத்தி ஒரு வயது இளைஞன் ஏதோ ஒரு வேலை செய்கிறார் போல இருக்கிறது. அப்படி இருக்கையில முப்பத்தி ஒரு வயதான இளைஞனே இந்த பக்குவமின்றி கேம் விளையாட்டில ஊறி அதற்கு அடிமையாக இருக்கிறார். இப்படி பக்குவமடைந்த வயசுல இருக்கிறவர்களே ஒரு கேம் விளையாட்டுக்கு அடிமையாகி அதனால உயிரிழக்கிற சம்பவம் இருக்கையில இந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் எப்படி நாங்க அறிவுரை சொல்றது? கேம் விளையாட்டோ சரி, போதைப் பொருட்களோ சரி, ஒரு விதத்துல மனிதர்களை அடிமையாக்கி கொண்டுதான் இருக்குது. எதையுமே நாங்க அளவோட பயன்படுத்த கற்றுக்கொள்ளணும். அளவுக்கு மீறி அதற்குள்ள ஊறி அதை பயன்படுத்த நாங்க ஆரம்பிச்சோம்னா அதிலிருந்து எங்களை யாராலையும் மீட்டு கொள்ள முடியாது. அதுவும் பணத்தினை செலுத்தி ஒரு கேம் விளையாடி என்ன அப்படி ஆனந்தம் கிடைக்க போகுதுன்னு தெரியல. அந்த பணத்தை நீங்க போட்டு விளையாடி விளையாடி உங்களுக்கு அதால என்ன வருமானம் வருகிறது, என்ன லாபம் வருதுன்னு தெரியல. ஆனா பணத்தை கட்டி இந்த கேம் விளையாட்டை இன்னமும் நிறைய பேர் விளையாடி கொண்டுதான் இருக்கிறாங்க. எப்படியான தேவையில்லாத கேம் விளையாட்டுகள்ல உங்களுடைய பணத்தை செலுத்தி உயிரையும் மாய்த்து தேவையில்லாத வேலையை பார்க்காதீங்க. ஏதாச்சும் பிரயோசனமா நல்ல விடயங்களை செய்யுங்கள். எதையுமே அளவோடு பயன்படுத்தி கொண்டால் எல்லோருக்குமே நல்லது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள்.